The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். டெல்லியில ஒரு நீதிபதியோட வீட்டுல எரிஞ்ச நிலையில கட்டுக்கட்டான பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு மேலாச்சு. அதுல மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். கடந்த மார்ச் பதினான்காம் தேதி டெல்லி உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதியா இருந்த யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டுல கட்டுக்கட்டான பணம் எரிஞ்ச நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. அவரு வீட்டுல இல்லாத சமயம் அவரோட வீட்டுல திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் தீயணைப்பு வீரர்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து தீய அணைக்கும் பொழுதுதான் அவருடைய ரூம்ல ஏகப்பட்ட பணம் இருந்திருக்கு. உடனடியா பயந்து போன அந்த தீயணைப்பு வீரர்கள் இது சம்பந்தமான விஷயத்த உடனடியா டெல்லி போலீஸ் கமிஷனருக்கு சொல்றாங்க. போலீஸ் கமிஷனர் உடனடியா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்றாரு. அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு சொல்றாரு. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட இந்த விஷயம் போனதுக்கு அப்புறமா இந்த விவகாரம் வெளியே வர தொடங்குச்சு. அதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்றத நம்மளோட The Capital சேனல்லையே விரிவான ஒரு வீடியோவா நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். அதோடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு இந்த விவகாரத்துடைய முழு விஷயமும் புரிய வரும். இப்படி நீதிபதியோட வீட்டுல எப்படி பணம் வந்தது, அந்த பணம் இருந்தது உண்மைதானா அப்படின்ற விஷயங்களை ஆய்வு பண்றதுக்காக, விசாரிக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுதான் இப்ப சிட்டிங்ல இருக்கக்கூடிய மூணு ஹைகோர்ட்டுடைய ஜஸ்டிஸ வச்சு மூன்று நீதிபதிகளை கொண்ட ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மாதமா விரிவான விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. டெல்லி போலீஸ் கமிஷனர் உட்பட பலரையும் நேர்ல வரவழைச்சு விசாரணையை நடத்தி இருக்கிறாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட விட்னஸ்கள் கிட்ட வாக்குமூலங்களை பெற்றிருக்கிறாங்க. அப்படி அந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு தயாரிச்ச அறிக்கை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட கடந்த மே மூன்றாம் தேதி கொடுக்கப்பட்டது. அதுக்கு மே ஆறாம் தேதி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீதிபதி yashwant varma பதிலளிச்சிருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, என் வீட்டுல அப்படியெல்லாம் பணம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை, இது போலியான செய்தி அப்படின்றத ஏற்கனவே அவரு சீஃப் ஜஸ்டிஸ் கிட்டே சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்படியே எதிர்மாறா உச்சநீதிமன்றம் அமைச்ச குழு நீதிபதியுடைய வீட்டுல பணம் இருந்தது உண்மைதான், கண்டுபிடிக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்ற விஷயத்த அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா நீதிபதியோட வீட்டுல பணம் எப்படி வந்தது, ஏன் வந்தது, அது ஏன் எரிக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக அந்த நீதிபதிக்கு யார் அந்த பணத்தை கொடுத்தாங்க, இதுதான் முதல் முறை அந்த நீதிபதி இப்படியான பணத்தை பெறாரா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான முறைகேடான விஷயங்கள் அவர் ஈடுபட்டிருக்கிறாரா, அது லஞ்ச பணமா, இப்படின்ற ஏகப்பட்ட கேள்வி எழுது. இந்த கேள்விகளுடன் சேர்த்து இந்த மாதிரி ஒரு நீதிபதி தான் இருக்கிறாரா, இல்ல நாடு முழுக்க எத்தனை நீதிபதிகள் வீட்டுல இப்படியான பணங்கள் இருக்கு அப்படின்ற நியாயமான கேள்வி எழுது. ஏன் இந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வீட்டிலேயே தீ விபத்து ஏற்படாம அந்த தீயணைப்பு வீரர்கள் வந்து அதை பார்க்காம இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா இந்த விவகாரம் வெளியே வந்திருக்காது. அப்படின்னா தொடர்ச்சியா அவரு பணம் வாங்கக்கூடிய அந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பாரு. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கிறாங்க? ஏன் தடுக்கப்படாம போகுது? இப்படி தடுக்கப்படாம போனா மக்களுக்கு நீதித்துறையின் மீது எப்படி நம்பிக்கை வரும்? இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் இந்த விவகாரத்துல எழுது. இதையெல்லாம் விட மிக மோசமான விஷயம் உச்சநீதிமன்றம் செஞ்சிருக்கக்கூடிய விவகாரம். இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட கமிட்டி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டை குடியரசுத் தலைவருக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் புரியல. ஏன்னா இப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு நீதிபதி ஆளாகிறார்னா ரெண்டு நடவடிக்கை தான் அவர் மேல எடுக்க முடியும். ஒண்ணு, அவரை அவரோட பதவியை ரிசைன் பண்ண சொல்லணும். ரெண்டாவது, அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட், அதாவது தகுதி நீக்கம் செய்ய முடியும். இந்த ரெண்டு நடவடிக்கைகளுக்கு மாற்றா அவர் ஒரு சிட்டிங் ஜட்ஜா இருந்தார்னா அவர் மீது எந்த நடவடிக்கையும், அதாவது கிரிமினல் நடவடிக்கை, போலீஸ்ல போய் புகார் அளிக்கிறது, காவல்துறையினர் கைது செய்யறது மாதிரியான எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நம்மளுடைய நீதிபதிகளுக்கு அத்தகைய பாதுகாப்பை ரொம்ப பெரிய அளவுல வழங்கி இருக்கிறாங்க. இப்போ குடியரசுத் தலைவர் டைரக்டா இந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய முடியுமா? முடியாது. அதுக்கு சட்டத்துல எந்த இடமும் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் மோடி இந்த விவகாரத்துல இந்த நீதிபதியை வேற ஏதேனும் நடவடிக்கை உட்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு விஷயம் தான், பார்லிமெண்ட் இவரை இம்பீச் பண்ண முடியும். இந்திய அரசியல் சாசன பிரிவு நூத்தி இருபத்தி நான்கு உட்பிரிவு நாலு, நூத்தி இருபத்தி ஐந்து உட்பிரிவு ஐந்து, இந்த ரெண்டு சட்டத்திற்கு உட்பட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம், அதாவது தகுதி நீக்கம், இம்பீச்மெண்ட்டை பண்ண முடியும். அதுவே அரசியல் சாசன பிரிவு இருநூத்தி பதினேழு பயன்படுத்தி ஒரு ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜை இப்படி பார்லிமெண்ட் இம்பீச் பண்ண முடியும். இதை தவிர வேற எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆனா பார்லிமெண்ட் செய்ய வேண்டிய வேலையை எதுக்காக பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தள்ளி விட்டிருக்கிறாரு அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி இந்த விவகாரத்துல எழுது. பிரைம் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல அவர் ஒரு மெம்பர், ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் தானே தவிர அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்றதுக்காக வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது அவருக்கான ஒரு பத்து வாக்குகள் கூடுதலா கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான எதுவுமே கிடையாது. மொத்தத்துல இதுல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, என்ன நடைமுறைகள் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கணுமோ அது முற்றிலும் மீறப்பட்டிருக்கு. சரி, ஒரு தவறு இழைக்கக்கூடிய இல்லது குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய நீதிபதிகளை இதுக்கு முன்னாடி நிறைய முறை தண்டிச்சிருக்காங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் இந்த மாதிரியான இம்பீச்மெண்ட் நடவடிக்கை, தகுதி நீக்கம் செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதே இந்திய வரலாற்றுல வெறும் ஐந்தே முறைதான். அப்படின்னா நீதிபதிகள் அந்த ஐந்து பேர் மட்டும்தான் இப்படியான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானாங்களா? எத்தனையோ நீதிபதிகளை நம்ம இப்படியான உதாரணங்களா அவங்களுக்கான முறைகேடுகள், புகார்கள், லேண்ட் கிராபிங் மாதிரியான விஷயங்கள்ல கூட அவங்க ஈடுபட்டதுக்கான நிறைய தகவல்கள் இருக்கு. ஆனா அப்படி இருக்கும் பொழுது ஒரு நீதி வழங்கக்கூடிய, மக்கள் கடைசியா நம்பக்கூடிய நீதி அரசர்கள், த my Lord அப்படின்னு அவங்களை கடவுளுக்கு சமமான ஒரு இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள் இப்படியான முறைகேடுகள்ல ஈடுபடுறதும் அதுல சிக்கிறதும் அப்படி சிக்கக்கூடியவங்களை நீதித்துறையை சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யறதும் எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படின்றதுதான் இப்ப எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. நானோ நீங்களோ ஒரு சாதாரண ஒரு குற்றச்சாட்டுல ஈடுபட்டா கூட உடனடியாக காவல்துறையினர் கைது செய்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவருடைய வீட்டுல பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்றத உச்ச நீதிமன்றம் அமைச்ச கமிட்டியே கொடுத்திருக்காங்க ரிப்போர்ட்ல. அப்படி இருக்கும் பொழுது இது நாள் வரைக்கும் அவரை இந்த நொடி வரைக்கும் அவரை கைது செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படியே அவரை இம்பீச்மெண்ட் பண்ணி அவர்ல அவர் பதவியை ராஜினாமா பண்ணாலும் கூட அவருக்கு எதிரான வழக்கு எத்தனை வருஷம் நடக்கும், அவர் சிறைக்கு போவாரா அப்படின்றதெல்லாம் விடை காணவே படாத கேள்விகளாகவே தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. நீதிபதிகள் மீதான இத்தகைய குற்றச்சாட்டுகளையும் நீதித்துறையுடைய இத்தகைய செயல்பாடுகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருந்த தீபக் மிஸ்ராவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளா இருந்த நான்கு நீதிபதிகள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு, நாங்க இந்த விவகாரங்களை மக்களிடமே கொடுத்துடுறோம், இந்த தலைமை நீதிபதி செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் தான் தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்டை டெல்லியில நான் நேர்ல போய் கவர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரிதான் இந்த நேரத்துல மக்களாகிய உங்ககிட்ட நீதித்துறையுடைய இந்த செயல்பாடுகளை பத்தின கருத்துக்களை கேட்கிறேன். உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனலையே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஜஸ்டிஸ் வர்மா சம்பந்தமான வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் கூட நீங்க பெரிய அளவுல நம்மளுடைய தமிழ் ஊடகங்கள்ல தேடி பார்க்கறது ரொம்பவும் சிரமமான விஷயமா இருக்கும். ஒரு சிலர் மட்டும்தான் அதை எடுத்து நடத்துவாங்க, எடுத்து பேசுவாங்க. அந்த வகையில இப்படியான மக்களுக்கு அதிக அளவுல கவனம் பெறாம போகக்கூடிய செய்திகளை கூட மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியில இருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலுக்கு அதிக அளவுல ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஆதரவு தாருங்கள். நன்றி.